அனைவருக்கும் வணக்கம். கௌதம புத்தர். கௌதம புத்தர் என்பவர் கிமு ஐநூற்றி அறுபத்தி மூணுக்கும் கிமு நானூற்றி எண்பத்தி மூணுக்கும் இடையில் வாழ்ந்தவர். இவரை அடிப்படையாக கொண்டு பௌத்த சமயம் உருவாக்கப்பட்டது. இவர் கிறிஸ்து பிறப்பதற்கு ஆறு நூற்றாண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்திருக்கலாம் என்ற நம்பிக்கையை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு பழமையான பௌத்த வழிபாட்டு தலத்தை தாம் கண்டறிந்துள்ளதாக நேபாளத்தில் உள்ள அகழ்வாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இவரது இயற்பெயர் சித்தார்த்த கௌதமர் என்பதாகும். பின்னர் இவர் ஞானம் பெற்று புத்தர் (ஞானம் பெற்றவர்) ஆனார். இவர் சாக்கிய முனி என்றும் அழைக்கப்பட்டார். மனைவி யசோதரை, குழந்தைகள் ராகுலன், பெற்றோர்கள் சுத்தோதனர் (தந்தை), மாயாதேவி (தாய்). அறியப்படுதல் புத்த மதத்தை தோற்றுவித்ததற்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye.